Hello friends, welcome to food YouTube channel. இன்றைக்கி பிரண்டை பொடி பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள்: கருப்புளுந்து எண்ணெய் போட்டு லைட்டாக போட்டுட்டு பிரண்டையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு கருப்பு உளுந்து, இது ரொம்ப போனுக்கெலாம் நல்லது, ஸ்ட்ரென்த் கொடுக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை, பூண்டு, பூண்டு கூட நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும், நல்லா ஃப்ளேவர் தரும். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனால் போதும். சீரகம், மிளகு, கடலப்பருப்பு மூணுத்தையும் போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பெருங்காயத்தூள், அப்புறமா காஞ்ச மிளகா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஆற வச்சுக்கணும். ஆறின பின்னாடி எல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுடர் பண்ணிட்டா பிரண்டை பொடி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது சட்னி சட்னி இல்லாத சமயத்தில் சட்னி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். Thank you.